பேசலாங்களா?
அண்ணே வணக் வணக்கண்ணே.
ஆ வண வணக்கம்.
நாங்கள் கிட்டம்பட்டி விவசாய ஆஃபீஸ்லேருந்து வர்றோண்ணே.
சரிங்க
இப்போ தென்னம் தோப்புக்குள்ளே நீங்கள் வாழையும் நடவு செஞ்சுருக்கீங்க, ஓரத்துலேயே சுற்றி குழியாக வெட்டி தென்னை மட்டையெல்லாம் போட்டிருக்கீங்க.
சரிங்க.
இது நீங்களா வெட்டுனீங்களா? இதோட கொஞ்சம் அனுபவத்தை சொல்லுங்கண்ணே.
இது நபார்டு வங்கியிலேருந்து கொடுத்த வந்துட்டு வெட்டி கொடுத்தாங்க.
எதுக்குண்ணே வெட்டுனாங்க?
மழைநீர் சேகரிப்பு திட்டம்னு சொல்லி கொடுத்தாங்க.
ஆ
மழை நீர் மழை மழை பெஞ்சால் அந்த வயலுக்குள்ளே இருக்கிற மாதிரி தண்ணி நின்றுக்கணும், அந்த பக்கவாட்டு நிறைஞ்சி தான் வெளியில் போகணுன்றதுக்காக போட்டு கொடுத்தாங்க.
ஆ ஆ
நாங்கள் அதே மாதிரி வ சுற்றி வரப்பு கட்டி இந்த இந்த தண்ணி தண்ணி இதிலே தேங்குற மாதிரி தேக்கி வச்சுருக்கோமுங்க.
ஆ
இந்த வேஸ்டேஜ் பொருள்களை பூரா அந்த மட்டைகளை பூரா இந்த கேனுக்குள்ளே எடுத்து போட்டிருக்குங்க. அது மக்கி எருவாகி சத்து கிடைக்குன்றதுக்காக அதை நாங்கள் போட்டு வச்சுருக்கோங்க.
ஆ போட்டிருக்கீங்க.
ஆமாங்க.
இது அவங்களே செலவு பண்ணி போட்டாங்க.
இது அவங்களே செலவு பண்ணி அவங்களே போட்டு கொடுத்தது தானுங்க.
எவ்வளவு தூரத்துக்கு போட்டிருக்காங்கண்ணே?
இது நமக்கு எங்கள் இடம் வந்து மூணரை ஏக்கருங்க.
ஆ, மூன்றரை ஏக்கர்.
மூன்றரை ஏக்கருக்கும் போட்டு கொடுத்துருக்காங்க.
ஆ, ஒவ்வொரு
ம் ஆமாம், ஒவ்வொரு வயலுக்கும் ஒவ்வொரு தடுப்பு போட்டு கொடுத்துருக்காங்க.
தடுப்பு.
ஆ மழை நீர் சேகரிப்புங்க.
இது வந்து மழை நீர் சேகரித்தா வறட்சி காலத்தில் நல்லா தென்னை மரம் நீர்.
ஆமாம் ஆமாங்க. அது இந்த கானில் தண்ணி நின்றுக்கிறோம், கானில் இந்த தலையை வேஸ்டேஜ் எல்லாம் அதில் போட்டு வச்சோம்னா அதுவும் மக்கி உரமாக்கிக்கிறோம் அப்படின்ற திட்டத்தில் இது போட்டு கொடுத்துருக்காங்க.
ஆ, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கானே?
பயனுள்ளதாக இருக்குங்க. நாங்கள் அப்படியே யூஸ் பண்ணுறோமுங்க இதை.
நீ இது மண் வரப்பு அமைத்தல் ஏன்னே
மண் மண் வரப்பாங்க.
ஒவ்வொரு துண்டுக்கும் இப்படி இது மாதிரி இப்போ வெட்டி கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க ஆமாங்க.
சரிங்கண்ணே, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.